வணக்கம். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் லட்சுமி. போலீஸ் பொதுமக்கள் பொதுநல அறக்கட்டளை மற்றும் அரக்கோணம் மகாலட்சுமி இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வின்ட்ரிப்பேட்டை ஜெயின் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் போலீஸ் பொதுமக்கள் பொதுநல அறக்கட்டளை மற்றும் மகாலட்சுமி இருபத்தி நாலு மணி நேர மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடந்தது. இந்த முகாமிற்கு போலீஸ் பொதுமக்கள் பொதுநல அறக்கட்டளை தலைவர் டாக்டர் எஸ் என் ஆர் தலைமை தாங்கினார். மகாலட்சுமி இருபத்தி நாலு மணி நேரம் மருத்துவமனை M D doctor Lakshayakumar, doctor Lavanya முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக பிளாக் ஜெயின் அகாடமி நிறுவன தலைவர் அகிலன் மற்றும் doctor Adiyogi Guruji, doctor Narayanasamy, doctor Gururajan, doc Bhaktavatsalam ஆகியோரும் மாநில துணை செயலாளர் டாக்டர் வேலுமணி, ராணிப்பேட்டை மாவட்டம் சசி, வேலூர் மாவட்டம் ஜெயக்குமார், திருவள்ளூர் மாவட்டம் டாக்டர் ஸ்ரீஹரி, மகளிர் அணி தலைவி முத்துலட்சுமி, ராணிப்பேட்டை மகளிர் அணி தலைவி சரண்யா, சென்னை மாவட்ட தலைவி மூகாம்பிகை உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளில் நகர தலைவர் டாக்டர் சாம்சன் டேவிட், நகர செயலாளர் டாக்டர் ஆனந்த், நகர துணைச் செயலாளர் ராணி, வழக்கறிஞர் ராஜன் ஆகியோர் ஈடுபட்டனர். இருநூறுக்கும் மேற்பட்டவர் முகாமில் கலந்து கொண்டனர். நிலவன் டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ரவி.
Snow Music Studio. Snow Music Studio. Snow Music Studio.